என்னோட கனவு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல அது எது தீர்மானம் செய்யுதுன்னா, ஒருத்தருக்கு அந்த தசை புத்தி முடிஞ்சு அடுத்த தசை ஆரம்பிக்கும் போது அவருக்கான கனவை அது நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு தசைக்கும் ஒரு கால அளவு எடுக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அதுதான். இப்ப கேது அப்படின்னு சொன்னா அது 7 வருட காலம். 7 வருட காலம் ஒரு மனுஷன் என்ன இருப்பாரு, கேது தசையில உடைய ஆளுமையில் தான் இருப்பார். அடுத்து சூரியன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சுக்கிரன் எடுக்கிறான். சுக்கிரன் வந்து 20 வருஷம் வந்து சுக்கிரனுடைய அளவு இருக்கிறதே பெரிய dasabukthi கொண்டது சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு ஒரு 20 வருஷம். ஸோ ஒரு மனுஷன் சுக்கிர தசை வரும்போது, அதனால தான் அடிச்சிருச்சு பாரு உனக்கு சுக்கிர தசை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ சுக்கிர தசை வரும்போது தான் ஒரு மனுஷனுடைய 20 வருட வாழ்வியல் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஒருவேளை சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா அவருக்கு தான் கோடீஸ்வர யோகம் வாய்க்கப்பெறுகிறது. அதை தாண்டி சுக்கிரனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுக்கான வருடம் என்னன்னா 10 வருடம். 10 வருடம் சந்திர தசை தான் நடக்கும் ஒரு மனுஷனுக்கு. சந்திரதசை முடிஞ்சப்பறம் அந்த மனுஷனுக்கு நடக்கக்கூடிய தசை எதுவாக இருக்கும்னா செவ்வாய் தசையா இருக்கும். செவ்வாய் தசை ஒரு 7 வருட காலம் தீர்மானம் செய்யப்படும். செவ்வாய் தசை முடிஞ்சப்பறம் அந்த பையனுக்கு Ragu Dasa நடக்கும். ஐயோ Ragu தசையான்னு எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா Ragu தசை, ராகு எங்க இருக்காருன்ற பொறுத்து அந்த Ragu தசையோட இம்பாக்ட். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய அளவா இருக்கக்கூடிய அமைப்பு. ஓகேவா? அந்த Ragu தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடியது இந்த Guru Dasa. இந்த Guru தசைக்கு முடிஞ்சு வரக்கூடியது சனி தசை. சனி தசைக்கு அடுத்து வரக்கூடியது puthan dasa. இது எல்லாமே கால அளவுகளை கொஞ்சம் 16 வருஷம், 18 வருஷம், 19 வருஷம் இந்த மாதிரி ரொம்ப நீட்டி இருக்கறனால இந்த தசைகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பெரிய இம்பாக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு.